Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களை ரொம்ப நேசித்த நபர் இப்போ உங்களை விட்டு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களை பிடிக்கலை, உங்களை ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர் உங்ககிட்ட வரணும். உங்கள் மேலே தப்பே இல்லை, ஏதோ தெரியாமல் கூட நீங்கள் தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த நபரை வந்து உண்மையாக விரும்புகிறீங்க, திரும்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, எனக்கு என் காதல் வேணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிட்டு இருக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, பெட்டி பாம்பாக உங்ககிட்ட அடங்கிடுவாங்க. எந்த தொலைவில் இருந்தாலும் அவங்கள ஈர்த்து வரும் இந்த ஒரு எளிமையான முறை தான். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அவங்க வேறு எந்த ரிலேஷன்ஷிப்லும் இல்லை, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிரேக்கப் ஆகலை, ஆனால் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, என் love வந்து பிரேக்கப் ஆகக்கூடிய ஸ்டேஜுக்கே வந்துடுச்சு, அவங்க எனக்கு வேணும், நான் என்ன பண்ணாலுமே அவங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப கோவமாக இருக்காங்க, ரொம்ப வெறுப்பாக பேசுகிறாங்க, பழைய அந்த love வந்து அவங்கக்கிட்ட சுத்தமாக இல்லாமல் இருக்குது, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறப்பவும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை வந்து எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு இதை நீங்கள் செய்யலாம். அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கூட இதை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து இந்த மெத்தடை வந்து 21 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, நள்ளிரவு 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும். ரூமில் வேறு எந்த லைட்டும் வேறு வெளிச்சமும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த தீபத்துடைய வெளிச்சம் மட்டும்தான் இருக்கணும். இந்த மெத்தடில் தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். ஃபோட்டோ மொபைலில் இருந்தால் கூட ஓகே தான். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் உங்களால் அந்த பர்சனை மனக்கண்ணால் ஞாபகத்தில் கொண்டு வர முடியும், அவங்களுடைய உருவத்தை வந்து உங்களுடைய இமேஜினேஷனில் கொண்டு வர முடியும் அப்படின்னா அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம்பல்சரி ஃபோட்டோ தான் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஃபோட்டோ இல்லாமல் அந்த பர்சனை நினைக்கிறப்ப கூட வந்து தேவையில்லாத தாட், நெகட்டிவ் தாட்டெல்லாம் வருது அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் ஃபோட்டோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது பட்டை தேவைப்படும். சுருள் பட்டை, சின்ன துண்டு அல்லது கொஞ்சம் பெரிய துண்டு பட்டை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் நூல் உங்களுக்கு தேவைப்படும். அந்த பட்டையில் வந்து ரெட் கலர் பென்னுனால் வந்து நீங்கள் எழுதணும். மார்க்கர் யூஸ் பண்ணிக்கோங்க அல்லது ஸ்கெட்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
அவங்களுடைய பேர் எழுதிக்கோங்க, உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க, ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்தும் எழுதிக்கோங்க. உங்களுக்கு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து தெரியல அப்படின்னா அவங்களுடைய பேர் வந்து எழுதிக்கோங்க. நீங்கள் என்ன நேமில் அவங்கள அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு சிவப்பு கலர் நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துட்டு நீங்கள் ஒரு எண்டில் இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக சுற்றிக்கிட்டே வரணும். சரியா? அந்த சுருள் பட்டை வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் அந்த நூல் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி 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 நீங்கள் கொண்டு வரணும். சுற்றி சுற்றி கொண்டு வரப்போ என்ன பண்ணணும்னா, அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சிக்கிட்டே இப்போது நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் எந்த love எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களோ அதே love அந்த பர்சன் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் அதை இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இப்போ நான் எக்ஸாம்பிள் ஒரு பேர் போட்டு சொல்கிறேன். அச்சு வஷி வஷி, அவங்க பேர் போட்டு வஷி வஷி. இந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறப்போ உங்கள் மேலே வந்து ஒரு ஈர்ப்பை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும், ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தும். இப்போ ரொம்ப கோவமாக இருக்காங்க, ரொம்ப வெறுப்பாக இருக்காங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது எல்லாமே விலகி உங்கள் மேலே வந்து அந்த நபருக்கு ஒரு தனி பாசம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அவங்க உங்களை பற்றி மட்டும்தான் நினைப்பாங்க, எப்போவுமே உங்ககிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சனை ஈஸியாக உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுத்துரும். சிவப்பு நூலை நீங்கள் பட்டையில் சுற்றி முடிக்கிற வரைக்குமே இந்த மந்திரம் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். பொறுமையாக மென்மையாக அவங்கள நினச்சிக்கிட்டே சொல்லணும். கட்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த பட்டைக்கு மேலே வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க, அல்லது அத்தர் தடவிக்கோங்க. இதை நீங்கள் தூங்க போகிறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். காலையில் எடுத்துகிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் 21 நாட்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட் டே மட்டும்தான் இதை நீங்கள் செய்வீங்க. அடுத்த நாள்ல இருந்து, அதாவது இந்த 11லேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி வந்து நீங்கள் டெய்லியுமே 108 முறை வந்து மந்திரம் மட்டும் சொன்னால் போதும். தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பட்டையை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இடது கையில் வச்சுட்டு கையை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மந்திரம் மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. 21 நாட்கள் இப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். டெய்லி நைட்டு தூங்க போகிறப்ப தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். 21 நாள் கழிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த பட்டையை வந்து ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. நீங்கள் டெய்லியுமே இதை கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இடையில கேப் எதுவுமே விடக்கூடாது. பெண்கள் அந்த டேஸில் மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்து ஓல்டு கவுண்டிங்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். 21 நாட்களுக்குள்ளாடி அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. உங்ககிட்ட வந்து ரொம்ப கெஞ்சுவாங்க. எப்போவுமே உங்களுடைய தாட்டில் தான் அவங்க இருப்பாங்க. உங்களை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க அப்படின்னா அதெல்லாமே மாறி உங்கள் மேலே தனி ஒரு அன்பு அவங்களுக்கு உருவாகும். ரொம்பவும் எளிமையான பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.